ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா காய்கறி கடைக்கு வந்திருக்கோம்.
ஒழுங்கா கேட்காது.
ஏன்னா காய்கறி வாங்கணுமா, சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி வாங்க வந்தாச்சு. சரி, இன்னைக்கு என்ன அலப்பறம் நடக்க போகுதுன்னு தெரியல மார்க்கெட்டுக்குள்ள.
வாடா.
என்னடே எவ்வளவு காய், அதாவது நாங்க எவ்வளவு காய்கறி மொத்தம் வாங்குறோன்னு மட்டும் பாருங்கண்ணே. ஆனா என்னால தூக்கிட்டு வர முடியாது, அதனாலதான் இவனையும் ஒரு சைடு கூட்டு வந்திருக்கேன். ரெண்டு சைடு கூட்டு வரலாம்ல. நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா நம்ம தூத்துக்குடி காய்கறி மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம்னா.
ஆமா, நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
அதாவது இல்ல இல்ல ஆஹ் நீ வந்து முதல் தடவை, அதே மாதிரி எனக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு இதான் எனக்கு முதல் தடவை.
நான் இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வந்திருக்கேன்.
நம்ம லாஸ்டா பாத்தீங்கன்னா அப்பாவோட வந்தது.
சரி, இப்ப எந்த கடையில வாங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு லெவல்த் ஸ்டாண்டர்டோ எப்படி சொல்ல, ஒரு லெவல்த் ஸ்டாண்டர்ட் அந்த டைம்ல வந்து என்னடா அப்பதானே
ஆமா, இப்ப எந்த கடையில வாங்க?
எந்த எல்லா
எல்லாமே எங்க போய் வாங்கனே தெரியலையே. எல்லாம் பத்து ரூபாவாமே.
ஆமா கிலோ ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ ஐம்பது.
பத்து ரூபா பத்து ரூபா கொடுக்குறாங்கம்மா. பத்து ரூபா பத்து பத்து ரூபா சொல்றாங்களா?
எங்க எங்க வந்திருக்கு?
என்னாச்சு? எடுக்கிறதே நாங்க அவ்வளவுதான் எடுக்க போறோம்.
ஆமா,
அதுக்கு அந்த பத்து ரூபா தட்டு எடுத்தா என்ன?
எடுக்க போறது மிஞ்சி போனா மொத்தமாவே ஒரு ரெண்டு கிலோ தான் எடுக்க போறோம். இவ்வளவு பெரிய பையன் கொண்டு வந்துட்டா அப்படி இருக்கா?
அது எவ்வளவு நாள் யூஸ் பண்றோம்னு சொல்றோம்.
சரி, இப்போ உனக்கு என்ன என்ன காய்கறி வேணுமோ அதை எடுத்துக்க. வர வந்துட்டு கத்திரிக்காய் இல்ல தக்காளி இல்ல அப்படின்னு என்கிட்ட சொல்லக்கூடாது.
சரி, இப்போ வந்து நம்ம இப்படி எடுப்போம்ல, பார்த்து எடுப்போம்ல, அது எங்க எங்க போய் எடுக்க வேண்டாம், இது வேண்டாம்டா.
ஆஹ் இந்த இதானே இதானே எடுத்துருமா? அப்போ
நம்ம பார்த்து எடுத்து போடுவோம்ல தட்டுல.
அவங்க தட்டுல வச்சிருப்பாங்க. ஓ, மொத்தமா லூஸ்ல தானே அங்க இருக்கு, பாப்போம்.
ஆஹ் எங்க பாக்குமா? இந்த கடையில நல்லா இருக்குடா, எடுக்குமா?
ஆ சரி ரைட்டு. இது என்ன ஜவுளி கடையா? இந்த இதுல இந்த இதுல நல்லா இருக்குன்னு தெரியும் எல்லாம்.
ஏய், கொஞ்சம் அங்க ஒரு குடம்லாம் வச்சிருக்காங்க பாத்தியா? தட்டு, உங்ககிட்ட தட்டு கேளு.
என்ன வேணுமோ வாங்கிக்க. தட்டுலாம் வர மாட்டாங்க. என்ன லூஸ்ல உண்டு இல்ல கிலோ? ஆ சரி வாங்கிக்கோ.
ஆஹ் தட்டு
அதாவது எப்படின்னா இவன் எப்போ எடுத்துருமா, பொதுவாக நாங்கள் எப்படி எடுப்போம்னா அரை கிலோ ஒரு கிலோ அப்படிலாம் எடுக்க மாட்டோம்.
சும்மா
அண்ணா இதுல ரெண்டுண்ணே, அண்ணா இதுல ஒரு நாலுண்ணே, அந்த மாதிரி தான் நாங்கள் எடுப்போம்.
அப்படிலாம் இல்ல, சும்மா சொல்றான், சும்மா சொல்றான்.
ஏன்னா ரெண்டு பேர் தானே, அதனால எங்க ரெண்டு பேத்துக்கு எங்க ரெண்டு பேத்துக்கு இந்த ரெண்டு தக்காளி போதும்.
அப்படிலாம்
அதுல என்ன ஒரு டிஸ்ட்னா இந்த நாலு தக்காளியை வச்சு
அதையும் அறையா யூஸ் பண்ணிருச்சு.
இல்ல இல்ல அதாவது ரெண்டு பேருக்குனால ரொம்ப அதிகமா காய்கறி வந்து வேஸ்ட் இதாகாது, யூஸ் பண்ணிக்க மாட்டோம்.
எங்க வேங்க ஒரு வெறு. ஆமா, அதுல பூச்சி இருந்தாலும் அவன் தானே சாப்பிட போறானா, அதுக்கு முன்னாடி சாப்பிட்டுருவேன்.
சரி எடு, பார்த்து எடு, சட்டுன்னு எடு.
தட்டு கேளு உங்ககிட்ட.
தட்டா? ஆ கூட இருக்கா? கூட.
செல்லம், நீங்க மூணு பேரும் உள்ள போங்க, உங்களுக்கு கூறு வச்சு வச்சிருப்பாங்க.
ஓ, அந்த தட்டு தட்டா வச்சிருப்பாங்க.
தட்டு தட்டா வச்சிருப்போம், நீங்க ரிஸ்கே எடுக்க வேண்டாம்.
ஓ, ரிஸ்கே எடுக்க வேண்டாம்.
அப்படி
ஆமா, நோ ரிஸ்க்.
நான் ஃபர்ஸ்ட் அதான் நினைச்சேன், அதான் அந்த இதுதான் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆமா, அதைத்தானே நான் உன்ட்ட முதல்ல கேட்டேன்.
அதான் ஃபர்ஸ்ட் நினைச்சிட்டேன்.
ஆமா
சரி வாங்கம்மா, அதே போய் நம்ம எடுக்கும்.
ஆமா.
அங்கதான் இருக்கு அந்த தட்டு.
ஏ அங்க உள்ள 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 போயிருமா?
உள்ள போலாமா?
வா. இன்னைக்கு பாவம் கடைக்கார அண்ணங்கள்லாம் பாவம் என்ன செய்ய போறாங்க தெரியல. சரியா
தல, நம்ம தேங்காய் எடுத்து போங்க தல.
தலையா? ஆ, அந்த அண்ணன் தேங்காய் வரும்போது எட்டு போறேனே, மறந்துடாங்க.
புதினா டேய் வாங்கணும், புதினா வாங்கணும்டா. புதினா நான் ஒரு கட்டு வாங்கி
ஆ அந்தா இருக்குல்ல, அதான் அந்தா இருக்குல்ல.
ஃப்ரெஷ்ஷா இருக்கு, அங்க போய் பாப்போம்.
தட்டல் கேளு.
எவ்வளோனா
இருபது ரூபா.
பத்து ரூபான்னு சொன்னாங்க.
நீ எவ்வளவு எதிர்பார்த்த?
இருபது ரூபா இதெல்லாம்.
பத்து ரூபா. என்ன இன்னும் தள்ளி போகணும்? அப்படியா?
ஒன்னும் தள்ளி போ.
இன்னும் தள்ளி போகணுமா? இன்னும் அடுத்து அஞ்சு ரூபாய்க்கு இருக்கான்னு கேட்போம்.
இது வாங்கிட்டு போய் நல்லாமே இருக்கும், நல்லா இருக்கும். பத்து ரூபாய் நல்லா இருக்கு, இது தெளிவா இருக்கும்.
ஆமா ஆமா, இவன் விட மாட்டா, இவன் ரெண்டு ரூபாய்க்கு இருக்கான்னு கேட்பான்.
அப்படியா? சரி அங்க போய் பார்த்துட்டு வாரோம். வந்த
வாடே வாடே வாடே. பாவம் கடைக்காரங்க எல்லாம் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல.
ஏய் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. எவ்வளோ? இருபது ரூபாவா? சரி வாங்க. இருபது ரூபாவா?
இருபது ரூபாயா? இன்னும் கொஞ்சம் அப்படியே அங்கிட்டு போவோம் வரும்.
அஞ்சு ரூபாய்க்கு தட்டு பாக்கு இருந்தா பாப்போம்.
அஞ்சு ரூபாய்க்கு உங்க தாத்தா தான் கொடுப்பாரு. அஞ்சு ரூபாய்க்கு.
எவ்வளோன்னு கேளுடா கொஞ்சம்.
ஆனா தட்டு எவ்வளோ? பத்து. ஆஹ் அந்தா இவன் இவன் எதிர்பார்த்துட்டு இருந்தது ஒரு வழியா.
கடையை பிடிச்சாச்சு நம்ம.
இன்னும் கொஞ்சம் எடு தெரியுமா கேட்டுருவோம் அந்த அண்ணன்ட்ட. அண்ணே தட்டு அஞ்சு ரூபாய்க்கு இருக்குமான்னு கேட்பா. அப்படிலாம் உங்க தாத்தா தான் கொடுப்பாரு. சரி ரைட்டு எடுத்துக்க.
இதுக்கு பேர் என்ன? கோவக்காய் தானே?
ஏது
கோவக்காய் தானே?
இங்க பாரு, நான் வந்து இது வரைக்கும் நான் காய்கறி வந்ததே கிடையாது.
ஆ
நான் வந்ததே கிடையாது.
உனக்கு உனக்கு எது எடுக்கவும் தெரியாது. சரி இந்தா என்ன அந்தாங்கண்ணா இதுலயே போட்டுறணுமா?
இப்பதான் முத முதல்ல காய்கறி கிடைக்கும். ஆ அது அப்படிங்களா?
சரி ஓகே. அப்படின்னா ஆ நம்ம கவர்
நீ என்ன கேட்ட? எங்க போனாலும் இந்த கவரு கவர் கொடு.
ஏங்க இல்ல பிரிட்ஜுக்குள்ள வைக்கிறதுக்கு கவர் என்கிட்ட அவ்வளோ இல்ல, அதனாலதான் கவர் இருக்கான்னு பார்த்தேன்.
சரி ரைட்டு. ஆ போடு.
இது இந்த கோவக்காய் எடுத்துருக்கு சரிங்களா?
சரி ஒண்ணு. அடுத்தது
சும்மா பத்து ரூபா பரவாயில்லையே.
திம்பியாடான்னு கேக்குறா பத்தியில. வீட்டுல இருந்தா என்ன தெரியுமா, தின்னுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவா. இதை எடுக்கணுமா? அவரைக்காய். இது இல்ல நான் ஒவ்வொரு பேரா சொல்றேன்னா இது என்னது? இது அவரைக்காய், கேரட், அது புடலங்காவா?
ஆ இல்ல கோவக்காய்.
அப்போ அது என்ன? கோவங்காய். ஆ கோவங்காய். இது வந்து இது என்னதுன்னா இது வந்து பீன்ஸ். இது என்ன சொல்லி பார்ப்போம்? பீன்ஸ் தானே? ஆ சரி ரைட்டு, பீன்ஸ் ஓகே.
அப்புறம் இஞ்சி இருக்கு, மிளகாலாம் நிறைய வாங்கி போட்டிருக்கேன் வீட்டுல. சரி இந்த கோசு எடுப்ப நான் பத்து ரூபா பரவாயில்ல எடு.
இந்த பத்து ரூபா அஞ்சு ரூபானா விட மாட்டேன்.
ஏங்க பத்து ரூபானா பரவாயில்லைங்க.
ஆமா சரி. அது எப்படின்னா நாங்க வந்து லா அடி மத்தவங்க எல்லாம் எப்படின்னா நம்ம மாசம் மாசம் வருவாங்க காய்கறி வாங்க.
சும்மா இரு,
நாங்க நாலு மாசத்துக்கு ஒரு தடவை தான் காய்கறி வாங்குவோம்.
சும்மா இரு, அடிச்சு விடு.
ஆமா.
ஏதாட்டும் ஒண்ணு எடுமா.
எது மிளகு எடுக்குமா?
மிளகாய் இருக்கு, நிறைய இருக்கு.
இருக்கா?
மிளகாலாம் வீட்டுல நிறைய இருக்கு.
இந்த கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய்
ஆ வெள்ளை கத்திரிக்காய் பிடிக்குமா? இது பிடிக்குமா உனக்கு?
எதெல்லாம் ஒண்ணுதானே?
ஆஹ் டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும், அதனாலதான் சொல்லி.
கத்திரிக்காய் என்ன வே
சரி இதை நான் எதுவும் ஒன்னைக்கு என்னைக்கு வச்சதெல்லாம் வச்சு பார்ப்போம்.
சரி அப்போ
சரி அந்த தட்டு
கத்திரிக்காய் அது இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க?
இது என்னதோ யாருக்கு தெரியும்.
சரி ரைட். இது என்னது?
சவு சவு சாப்பிடுவியா நீ? வச்சு தந்தா திங்க தானே செய்வே. சரி அப்பனா சாப்பிடு. சரி நீ என்னதை வச்சு தந்தாலும் சாப்பிடு, அது எனக்கு தெரியும்.
ஆஹ் என்ன செய்ய, நம்ம வந்து வச்சு கொடுக்குறத திங்கிதான் தின்னுதான் ஆகணும்.
சரிவா இருக்க. சரி வேற என்ன எடுக்க?
பாத்தீங்களா?
பரவாயில்ல தெரியுமா?
நம்ம வந்து எப்பவுமே லோக்கல்லே நம்ம எடுத்துருவோம், நம்ம ஏரியா சைட்லயே கடையில எடுத்துருவோம்.
சரி,
இன்னைக்குதான் முத முதல்ல மார்க்கெட்டுக்கே இப்பதான் வந்திருக்கோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே வந்திருக்கேன்.
ஆமா
தக்காளி என்ன தக்காளி ஒரு கிலோ எவ்வளோ?
நீ
தக்காளி மூணு கிலோ ஐம்பது ரூபா.
மூணு கிலோ ஐம்பது ரூபாவா? மூணு அப்படியா? அப்படியா? சரி, அப்படின்னா அங்க போய் பார்ப்போம். இந்த இதுக்கு மட்டும் இப்போ இது போட்டு.
சரி, இதுக்கு மட்டுமா?
ஆ
பையன் நிறைய வாங்கியிருக்கு, இதுக்கு மட்டுங்க.
சரி சரி, போடு. அவங்கட அவங்கட கொடு.
ஆ காட்டி நீ வெயிட்டே ஒரு கிலோ கூட வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு. இருபது ரூபாயா?
ஆ சரி. ஆனா எவ்வளவு மொத்தம்?
முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது.
எண்பது ரூபா.
எண்பது ரூபா
சரி எடுத்து கொடு.
எடுத்துக்கூட.
நான் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன், பர்ஸே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
இவன் தெரிஞ்சுதான் வச்சுட்டு வந்தா பைசாவை, ஏன்னா இவன் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
அதுக்கப்புறம் ஏடி ஏ சத்தியமா இல்ல, சத்தியமா இல்ல, பர்ஸ் வீட்டுல. உன்ட்ட என்ன சொன்னேன்?
இந்தாங்கண்ணே, வீட்டுக்கு போய் திருப்பி தர.
வந்துருவேன் கொடுக்க. ஏ நீயும் தானே திங்குற, தர முடியாது, பாதி காசு தாரேன் வேங்க.
Thanks. பாத்துக்கங்க, எல்லா விஷயத்துலயும் கரெக்டா இருப்பான்.
இந்தா மாமா
என்னது
தூக்கிட்டு வா மாமா. தக்காளி எடுக்கணும்டா.
தக்காளியா?
ஆமா, ஒரு கிலோ தக்காளி எவ்வளோ?
ரெண்டு நாற்பது கிலோ
அப்படியா? தட்டு தாங்கண்ணே.
கட்டுல வேலை ரெண்டா நாளா?
ஆ
நீ வேலை பார்க்க வேண்டாம், நீ வேலை பார்க்க வேண்டாம்.
அதாவது அண்ணா, ஆமா ஆமா இல்ல,
நான்
அப்படியா? சரி
அதாவது அண்ணா இவ வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா எடுக்க மாட்டா, ஒரு நாலு தக்காளி தான் எடுப்பா, அவ்வளவுதான் எடுப்பா.
சரி,
அப்படிலாம் இல்ல, ஆனா அரை கிலோ தாங்க.
ஆமா, ஒரு கிலோ குறைஞ்சு
ஒரு அப்ப சரி ஒரு கிலோ போடுங்க, ஒரு கிலோ போடுங்க. அண்ணா நல்ல தக்காளியா பார்த்து போடுங்கண்ணா.
அது சூப்பரா இருக்கு.
நீ கேக்குறதுல அது வந்து ஏரியா பொட்டி கடையில தான் கிடைக்கும். அரை அரை கிலோன்னா ஆஹ் சரி ரைட்டு.
அதுதான்.
ஆஹ் அவ்வளவுதான்.
வேற என்ன எடுக்கலையா?
எப்படி?
வேண்டாமா?
அவ்வளவுதான்.
இல்ல இல்லண்ணா இல்லண்ணா வேண்டாம்
இது புடலங்காய் தானே?
புடலங்கா வேணுமா?
ஆ சரி சரி. இல்ல இல்ல வேண்டாம், எனக்கு
வேண்டாம் வேண்டாம். ஏன்னா வச்சு வைக்க மாட்டான், வைக்க தெரியாது. அதை வச்சு வேண்டாம்னு சொல்லக்கூடாது, வைக்க தெரியாது, குழம்பு வைக்க தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. ஆ சில்லற, சாரி பாத்தீங்களா, இவன் மூஞ்ச பாத்துட்டு வந்து சில்லறையே.
ஆ சில்லற என்ன பேசிட்டே சில்லறையும் மறந்தா?
உருளை.
இல்ல வேண்டாம்.
ஆமா, நான் வந்து இருபது நாற்பது ரூபா கொடுத்தேன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சரிம்மா சரிம்மா.
சரி சரி.
ஓகே ஓகே.
எண்பது ரூபா இருக்குல்ல?
ஆ
ஆமா, இவன் மூஞ்ச பாத்துட்டே வந்தேன் பாத்தீங்களா.
நல்ல தாத்தா நல்லா தந்திருக்காங்க. ஆ வெங்காயம் அங்க சின்னதா இருக்கு, அதனாலதான் எடுக்கல.
இப்போ அடுத்த
அந்த அதை போய் பாப்போமா?
ஆ சரிவா,
ஏ எவ்வளோன்னு கேளு.
இது
எவ்வளோண்ணா?
ரெண்டு கிலோ நூறுரூவா.
ரெண்டு கிலோ நூறு ரூபாவா?
ரெண்டு நூறா?
அரை கிலோ அந்த மாதிரி கொடுக்க மாட்டேங்க.
ஒரு கிலோ மினிமம் ஒரு கிலோ.
ஒரு கிலோ தானா?
எல்லாத்துலயுமே மினிமம் ஒரு கிலோ. அதாவது இவ்வளவுதானே எடுத்து எடுக்க.
ஒரு கிலோ.
ஆ சரி, அப்புறம் பாத்துக்கலாம்.
சரி ஓகேவா.
எங்க ஃப்ரண்ட்லயா?
ஆ
சரி, இப்போ அவ்வளவுதானே காய்கறி? அவ்வளவுதானே?
ஆமா, காய்கறி எங்கடா கொஞ்சம் வெங்காயம் வாங்கணும்டா.
சரி, என்ன அவ்வளவுதானே? சரி சரி.
வெங்காயம் வந்து எப்படி வாங்கணும்னா, இங்க அப்படி ஒரு கிலோ அரை கிலோ கொடுக்க மாட்டாங்க, ஒரு கிலோ ரெண்டு கிலோ தான் சொல்லி கொடுக்காங்க.
ஆ ஆ நான் உன்ட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொல்ற?
குறைஞ்சது ஒரு கிலோ.
ஏங்க இல்ல, நாங்க வந்து
மார்க்கெட்டுக்குள்ள வந்துட்டேன்னா அது.
வீட்லயே இருக்க மாட்டோம் அதிகமா, அதனாலதான் இப்ப யோசிக்கிற சில டைம்.
ஆமா, அதான் சொல்லிட்டேன்ல, ஒரு தடவை காய்கறி வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நாலு மாசத்துக்கு காய்கறி கிடைக்கும் வீட்டுல.
ஒரு கிலோ வெங்காயம் வாங்கலாம்டா.
ஆ
இதாயிட்டுனா என்ன பண்ண முடியும்? அழுகிட்டுனா என்ன பண்ண முடியும்?
அதுக்கப்புறம் என்ன காய்கறிலாம் வாங்கியாச்சா இல்லையா? அவ்வளவுதானே? இன்னும் வேற
வெங்காயம் வாங்கணும்டா, வாடா. வெங்காயம் எப்படி?
ரெண்டரை கிலோ நூறு ரூபாய், ரெண்டு கிலோ நூறு.
குறைஞ்சது.
ஒரு அரை கிலோ அந்த மாதிரி கொடுக்க மாட்டீங்களா?
அதாவது எப்படின்னா மார்க்கெட்டுக்குள்ள வந்தாலே நம்ம வந்து அரை கிலோ கால் கிலோ எல்லாம் கிடையாது, பொட்டி கிலோ மாதிரி. சரியா? இங்க ஒரு கிலோ குறைஞ்சது வாங்கணும். நீ உங்க வீட்டுல வாங்கின மாதிரிலாம் வாங்கக்கூடாது.
எங்க வீட்டுல எங்க அம்மா எவ்வளவு காலம் வாங்குவாங்க தெரியுமா? உங்க வீட்டுல
உங்க அம்மா உங்க அம்மா டசன் கணக்கு வாங்குவாங்க, நான் வாங்க முடியுமா? ஆஹ் இருக்குது ஒருத்தர், அதுக்குன்னு பத்து கிலோ வாங்கி போட முடியுமா வீட்டுக்கு?
கேட்போம் எங்ககிட்ட எவ்வளோண்ணா கட்டு?
நூறு பத்து காய் கிலோ.
நூறு பத்து கால் கிலோ இருபது. சும்மா கால் கிலோ புதினா மட்டும் தருவீங்களா? ஓகே.
அது எது எதுக்கு அது?
புதினா வந்து காஃபிக்கு நான் நிறைய யூஸ் பண்ணுவேன். காஃபி அப்புறம் லெமன் ஜூஸ் எல்லாம் போடணும்னா அதுக்கு யூஸ் பண்ணுவேன்.
இவன் வந்து இவ்வளவு காய்கறி வாங்கியிருக்காளா? இதுல எதை இந்த இந்த காய்கறி எல்லாம் நான் வந்து ஒரு கூட்டு வச்சு நான் ஒரு நாள் பார்த்ததே கிடையாது.
இதெல்லாம் காலி.
ஆமா வாங்குவா.
ஏடா
இந்த காய்கறி எப்படியும் பார்த்தோன்னா ஒரு இன்னும் ரெண்டு மாசம் ஓடும், ரெண்டு மூணு மாசமே ஓடும்.
அப்படி நூறு நூறு
மூணு மாசம் ஓடுறல, மூணு மாசம் வச்சு போடல அந்த காய்கறியை. இல்ல வச்சு அவ யூஸ் பண்ணுவ.
நீ தானே திங்க போற, வேற யாரும் திங்க போறா?
ஆமா நான் தான் திங்க போறேன்.
எனக்கு புதினா தான் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தேன், இப்பதான் கிடைச்சிருக்கு. புதினா சூப்பரா இருக்கும் காஃபிக்கு, அப்புறம் ஃபேஸ்க்குலாம் ஃபேஸ் பேக் போடலாம், சூப்பரா இருக்கும். நல்லா ஸ்கின் கலரா.
அப்ப நீ கா அப்ப நீ காஃபிக்கு புதினா வாங்கல, உன் மூஞ்சிக்கு தான் புதி புதினா வாங்கியிருக்காங்க.
இல்ல புதினா
புதினா அது இங்கிலீஷ்ல என்ன சொல்லு பாப்போம்.
வை யாருக்கு தெரியும்? வாங்க மின்ட்.
மின்ட் சொல்லு. ஆஹ் ஏ கேசா அந்த பத்தியா அங்க என்னன்னா அதான் சொல்றேன்ல, இவன் மூஞ்ச பாத்துட்டா எனக்கு எதுவுமே ஞாபகம் இருக்கு பாத்தியா?
ஆஹ் காசை கூட கொடுக்காம கொடுக்காம வாரேடா.
சாரி ப்ரோ, எவ்வளோ ஆச்சு?
ஏய் இந்த வாட்டி நம்ம நிறைய வாங்கியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமா thanks bro.
சரி Only பல்லாரி மட்டும் தான் வாங்கணும், வேற எதுவும் கிடையாது. பல்லாரி இல்ல பல்லா.
அவ்வளவுதானா? அது மட்டும் தானே?
ஆமா
வேற அதுக்கப்புறம் மசாலா ஜாமான் வாங்கணும், பிஸ்கட் வாங்கணும், சாக்லேட் வாங்கணும்னா கேட்க கூடாது சரியா? காய்கறி வாங்கினா காய்கறி மட்டும் தான் வாங்க வரணும்.
சரிம்மா, வெளியே போய் வாங்கணும். ஒரு இன்னொரு கடைக்கு நான் கூட்டு போறேன், சூப்பரா இருக்கும் அந்த கடை.
இங்க போன தடவை விட இன்னும் கொஞ்சம் இது வெயிட் அதிகமா தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. என்ன அப்படி வாங்கி வச்சிருக்க?
எல்லாம் பத்து பத்து ரூபா குழுதுல, அதான் இப்படி வெயிட்டா இருக்கு. என்னடா வேற ஏதாவது வாங்கணும் யோசிக்க பாரு. இரு, தேங்காய் என்னைக்கு வாங்கி குழம்பு வச்சுக்கிட்டு தேங்காய் வாங்கணும்.
தேங்காய் தேங்காய் இந்த இருக்கு பாரு தேங்காய், இந்த இருக்கு, சும்மா தான் கிடக்கு, எடுத்துக்கிறியா?
தேங்காய் வச்சு குழம்பே நான் வச்சது இல்ல சத்தியமா.
இவ பாருங்களேன், இவ இவ்வளோ இவ்வளோ காய்கறி வாங்கியிருக்காள்ல, குழம்புல ஏதாவது ஒரு காய்கறி இருக்கான்னு பாருங்க, ஒண்ணுமே இருக்காது.
தேங்காய் வச்சு ஆளப்பா குழம்புல ஒரு காயும் இருக்காது.
எல்லாம் எல்லாம் இந்த
அதை வச்சுதான் ஒரு மாசம் ஓட்டுறேன். என்ன பண்ண சொல்றீங்க?
இல்ல இல்ல எல்லாம் இந்த ஃப்ரிட்ஜ் இருக்கு பத்தியில, அத பீரோல் மாதிரி உள்ள தூக்கி வச்சிருவா. காய்கறி எல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டா. வேற எதுவும் வாங்கணுமாடே?
ஆனா இது வாங்கணும்டா. அப்புறம் வாங்குமாடா. உனக்கு உனக்கு பிடிக்கும்ல ஆ ஆமா, எப்படி
பொரிக்கிறதுக்கு சரி, இது லூஸ்ல தான் நினைக்கிறேன். எப்படின்னா இது வந்து வட்டமா, இது வந்து வட்டமா இருக்கு.
லூஸ்ல எப்படி நூறு எப்படி எப்படி கொடுப்பாங்க நம்ம? டேய், இது வந்து என்ன தெரியுமா, பானிபூரிடா அது.
இது ஹார்டின் போட்டு இருக்கு.
இது பானிபூரி தானே?
ஏ அது அது ஏ இது வாங்கிக்கோ.
பானிபூரி இது தானே? ஆமா சரி.
என்னத்த நீ வச்சதையே தான் வச்சுக்கிட்டு இருக்கா. இப்போ கொஞ்சம் டிஃபரெண்டா எதுவும் வைக்கிறாளா? ஆமா சரி, ஹார்டின் தாங்க.
ஆ எவ்வளோண்ணா?
கால் கிலோ தேர்ட்டி.
அப்படியா?
கால் கிலோ தேர்ட்டி.
சொல்லப்பட இல்லை கலந்து போடவா?
எவ்வளோ வாங்க? கால் கிலோ வாங்க. அப்படியா?
ஆமா கலந்து போடுங்க அப்படின்னா.
கலந்துலாம் முப்பது ரூபா.
ஆ ஓகே, கலந்து போடுங்க.
ஆ ஆ அக்கா போடுங்க, அப்படி போடுங்க.
ம் அடுத்த என்ன வேற எதுவும் வாங்கணுமா என்ன?
பல்லாரி தான்டா வாங்கணும், அதான் முக்கியமா தேவை.
ஓகே, குறைஞ்சது கிடையாது.
முருங்கைக்காய் வாங்கணுமாடா? நான் இது வாரம் நான் ஒண்ணு சொல்றேன் உங்ககிட்ட, இது வாரம் சாம்பாருக்கு நான் முருங்கைக்காவே யூஸ் பண்ணது கிடையாது சத்தியமா.
ஆமா நானும் மறந்துட்டேன் பத்திலா.
சொல்ல சத்தியமா நாலு மாசம் ஆகுது இது வேற.
பெருமைய பெருமையா சொல்றான்.
ஏ இப்பதான் முருங்கைக்காய் நான் பார்த்தோன்னு ஞாபகம் இருக்கு. இது மாதிரி யூஸ் பண்ணதே கிடையாது. நான் என்னவா குழம்புங்கன்னு எனக்கே தெரியல.
அதாவது
சரி வாடா.
இவ
ஏய் இப்பதான் முருங்கைக்காய் வந்துச்சு. வேண்டாம், அது எதுக்கு முருங்கைக்காய்?
ஆமா
இங்க அவ்வளவுதானே, இது மார்க்கெட் கிடையாதுல, உள்ளதானே மார்க்கெட்டு, இது பஜார் தானே.
ஆமா உள்ள மார்க்கெட்டு, இது பஜாரு.
அப்படியே சரி, அரை கிலோ வெங்காயம் எவ்வளோன்னு கேளு.
இது மார்க்கெட்டு தான். ஆஹ் கேளு, அந்த அண்ணன் கேளு. எடு
அரை கிலோ பெரிய வெங்காயம் முப்பது ரூபாவா? சரி எடுத்தா எடுத்தான் தட்டை எடுத்தான்
எடுத்தாவா?
எடுத்தாடா. ஏன்டா?
என்ன செய்ய, கல்யாணம்லாம் முடிச்சிட்டேன்னா இப்படிதானே காய்கறிலாம் வாங்க.
பின்ன அப்படின்னா நான் எங்க அம்மாவே கூட்டு வருவேன்.
காய் காய்கறி வாங்கணும், ஆஹ் வீட்டு வீட்டு வேலை பார்க்கணும், ஆஹ் அடுத்து வேற என்னடா, ஆஹ் கூடயே போகணும்.
பாத்திரம் விளக்கணும், பாத்திரம் விளக்கணும், துணி துவைக்கணும்.
ஆஹ் பாத்தீங்களா, எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
பின்ன யாரை கூப்பிட சொல்ற? காப்பியே நாங்க வந்து எப்படின்னா ஒரு நாள் நான் போடுவேன், ஒரு நாள் இவங்க போடுவாங்க, அந்த மாதிரிதான்.
பாத்தீங்களா, காபி ஒரு நாள் நான் போடுவேன், அடுத்த நாள் இவ காபி போடுவா.
மார்னிங் தான். என்ன
அது ஒரு டாஸ்க் இதுபடி நடக்குது.
என்ன முறைக்க?
உண்டானதே செஞ்சு தரமாட்டா.
ஏய், இது வந்து மாவா வந்து நம்ம இதுல பால்ல ஆட்டி குடிக்கலாம், சூப்பரா இருக்கும்டா.
சரி அப்படியே வச்சிரு, வேண்டாம். இதை வாங்கி என்ன செய்ய போறா, வச்சு தந்தா தானே. இல்ல எங்க இது காலைல
இல்ல உனக்கெல்லாம் பாதாம்லாம் ஊற போட்டு தர திங்கணும். ம் எதுவுமே திங்குறது கிடையாது.
எத்தனை நாள் கொடுத்துட்ட? ஒரு ஒரு வாரம் கொடுத்துருப்பா. ஒரு வாரம் எனக்கு கரெக்டா கொடுத்துருப்பா. அதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்கி வேஸ்ட், சும்மா தான் இருக்கும் பூ.
பாதாம் பாதாம் பிசுன்னு, அதுக்கப்புறம் வேற என்ன, அப்புறம் இந்த பிளாக் கலர் திராட்சை, அது எல்லாம் தரதானடா செஞ்ச ஒரு பழக்கம். இதுல ஆஹ் மில்க் ஷேக் மாதிரி போட்டு கொடுத்தல, ஆஹ் குடிச்சிட்டு என்ன சொன்ன, நல்லாவே இல்லைன்னு பொங்கலுக்கு. அவ்வளவுதானடா?
சரி அவ்வளவுதான். சரி அவ்வளவுதானே, காசு கொடுக்கல.
ஆமா, காசு கொடுத்துட்டியா? ஆஹ் குடுத்துரு, மறந்துடாத.
ஆமா ஆமா, உள்ளே அப்படிதான் நடந்துச்சு, அந்த கூத்து தான் நடந்துச்சு. நானூறு ரூபாய் கொண்டு வந்தேன் சரியா? இங்க எனக்கு கரெக்டா சொல்லிடுறேன், நானூ நானூறு ரூபாய் கொண்டு வந்தேன், இருநூறு ரூபாய் காலி.
ஆஹ் சரி, எவ்வளவு ஆச்சுன்னு கரெக்டா சொல்லு, நான் வீட்டுல போய் தந்துருந்தேன்டே. இருநூறு ரூபா தானே, நல்லதா போச்சு.
இரு பாப்போம்.
ஏடா எனக்கு வேற அக்கௌண்ட்ல இருந்து எவ்வளோடா எடுத்த உனக்கு?
ஏ இரு இரு, நான் வீட்டுல போய் கணக்கு சொல்லிடுறேன் சரியா? போன்ல இருந்து முந்நூறு ரூபா எடுத்தேன் நானும்.
ஆஹ் முந்நூறு ரூபா எடுத்துட்டு நானூறு ரூபா வச்சிருந்தியா? ஆளை பாரு. வேற எது வாங்கணுமா?
ஆனா என்னைக்குமே வந்து எல்லாருமே துட்டு விஷயத்துல கொஞ்சம் கரெக்டா தான் இருக்காங்க. அது யாரா இருந்தாலும் சரிதான். ம் சரி, வேற எதுவும் வாங்கணுமா என்ன?
வேற
அவ்வளவுதானே. சரி என்னடே கிளம்பாடே.
ஆமா.
ஆ எப்படி அதாவது நம்ம தெரு நம்ம ஏரியா கடையில வாங்கியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த பைக்கு அரை பை தான் வந்திருக்கும்.
ஆஹ் இவ்வளவு கான் வரும்னு நான் நினைக்கல. நானூறு ரூபாய் கிட்ட வந்து எவ்வளவு வந்து
இரநூ எவ்வளோ இரநூத்த முந்நூறு ரூபாய்க்கு வாங்கி இவ்வளவுதான் வாங்கியாச்சுங்க. பயங்கரமா வெயிட்டா வாங்கியாச்சு. எப்படி எப்படி பார்த்தோன்னா இதை வந்து எப்படி பார்த்தோன்னா இதை வந்து எப்படி ஒரு நாலு மாசம் வச்சிருப்பியா?
பெரிய கம்பு இல்லடா.
இல்ல இவன் அப்படி ராங்க அப்படிதான். ஏன்னா எங்க ரெண்டு பேத்துக்கு வந்து அவ்வளவாலாம் இதாகாது. சோ அதான் சொல்றேன், ஏன்னா ரெண்டு பேர் தானே, அதிகமா வந்து காய்கறி செலவாகாது.
அதுலயே குழம்பு வச்சாலே பாதி குழம்பு காலையில எழுந்திரிச்சு வேஸ்டா தான் போகும்.
ஆமா, எப்படி தெரியுமா, மூணு நாள் வச்சிருப்போம் அந்த குழம்ப.
சீ, அப்படி அப்படி அது நானே சாப்பிட மாட்டேன். ஏன்டா போய் சொல்ற?
சும்மா தான் சொன்னேன், ஆஹ் சும்மா தான் சொன்னேன். அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுப்பான். நான் கரெக்டு தானே, உண்மை தானே சொன்னேன்.
ஆமா, அதனாலும் ஒரு நாள் இப்போ வந்து நான் மதியம் வைக்கிறேன்னா மறுநாள் காலையில அவ்வளவுதான், காலையிலோட முடிச்சப்போ அதுக்கப்புறம் நைட் வரலாம் கொண்டு போவோம்.
ஆ சரி, அதாவது முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து காய்கறியா இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் சரி சிக்கனமா இருந்து சிக்கனமா வாழ பழகிக்கணும். இல்ல நல்லதா கரெக்டா தானே சொன்னேன், கரெக்டு தானே?
யாருமே சாப்பிடாதீங்க சரிங்களா? ஆஹ் சிக்கனமாவே இருங்க, சிக்கனமா காய் வாங்குங்க. ஆனா யாரும் சாப்பிடவே கூடாது.
இல்ல அதாவது
சாம்பார் வச்சா ஒரு கேரட்டு, ஒரு பீன்ஸ், ஒரு அவரைக்காய் ஒண்ணு ஒண்ணு போட்டு வைங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
சரிப்பா, இதுக்கப்புறம் இங்க என்ன நினைச்சுக்கோங்களேன், சுத்தி இருக்க எல்லாரும் நம்ம வந்து பைத்தியம் நினைச்சிருவாங்க. நம்ம வந்து கிள நம்ம வந்து கிளம்புவோம். சரி, அதாவது தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம vlog வந்துரும் என்ன, ஓகேவா? இப்போ கொஞ்ச நாளைக்கு நம்மளால vlog போட முடியல, கொஞ்சம் உடம்பு சூழ்நிலை சரியில்லை, அதனால என்ன. சரி ரைட்டு, இப்போ வந்து நம்ம வந்து கிளம்பலாம். சரிடா கிளம்பலாடே. அப்புறம் அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்லக்கூடாது.
வேற அவ்வளவுதான்.
நிஜமா வீட்டுக்கு தானே போகணும்.
ஆமா, வேற எதுவும் அவ்வளவுதான்.
சரி வீட்டுக்கு போமா?
ஆமா போலாம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பார்க்கலாம் என்ன, ஓகேவா? போலாமா? Love you all, bye.
Bye.